மாலத்தீவுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கடுமையா குறைந்துள்ள நிலையில அதை மீட்டெடுக்கிறதுக்கு அந்த நாட்டு சுற்றுலாத்துறை முக்கியமான நடவடிக்கையை கையில் எடுத்திருக்கு. India மாலத்தீவுகள் இடையே கடந்த சில மாதங்களாகவே நல்லுறவு இல்லை. பிரதமர் மோடி குறித்து அவதூறு கருத்து தெரிவித்த சர்ச்சை காரணமா மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்வதை இந்தியர்கள் பலரும் புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. இதற்கிடையே இழந்த இந்திய சுற்றுலா பயணிகளை மீண்டும் மாலத்தீவுக்கு ஈர்க்கக்கூடிய வகையில அங்கிருக்கக்கூடிய ஒரு முக்கிய சுற்றுலா அமைப்பு இந்தியாவின் முக்கிய நகரங்கள்ல road show நடத்த திட்டமிட்டிருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. மாலத்தீவுக்கு செல்லும் இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருவதால MATATO என அழைக்கப்படும் மாலத்தீவுகள் சுற்றுலா முகவர்கள் மற்றும் மாலத்தீவு நடத்துனர்கள் சங்கம் முதலில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பயண மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவது குறித்து இந்திய தூதர் முனு மகவரோடு கலந்துரையாடியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்துதான் road show நடத்தப்படும்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் லட்சத்தீவுக்கு சென்றிருந்த பிரதமர் மோடி அங்கு எடுக்கப்பட்ட போட்டோக்களை தனது ட்விட்டர் தளத்துல பகிர்ந்திருந்தாரு. அதற்கு மாலத்தீவு இணையமைச்சர்கள் மிக மோசமான கருத்துக்களை சொல்லவே இரண்டு நாட்டு உறவு கடுமையா பாதிக்கப்பட்டுடுச்சு. இதன் பிறகு பல பிரபலங்கள் உள்பட ஏராளமான இந்தியர்கள் மாலத்தீவு போறதுக்கு புக் பண்ணியிருந்த ஹோட்டல் மற்றும் விமான டிக்கெட்டுகளை எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. மேலும் மாலத்தீவை புறக்கணிப்போம் அப்படின்னுட்டு வெளிப்படையாகவே அறிவிச்சாங்க. இதனால மாலத்தீவுக்கு செல்லும் இந்தியர்களின் எண்ணிக்கை கணிசமா குறைஞ்சது. முதலில் மாலத்தீவுக்கு செல்லக்கூடிய டாப் நாடுகள்ல ஒன்றா India இருந்த நிலையில அது தற்போது 6வது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. மாலத்தீவுகளின் சுற்றுலா அமைச்சகத்தின் டேட்டாவை எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி வரைக்கும் மாலத்தீவுக்கு மொத்தமா 6,63,269 சுற்றுலா பயணிகள் போயிருக்காங்க. இதுல அதிகபட்சமா china விலிருந்து 71,995 சுற்றுலா பயணிகள் சென்றிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து இங்கிலாந்திலிருந்து 66,999 பேர், ரஷ்யாவிலிருந்து 66,803 பேர், இத்தாலி 61,379, ஜெர்மனி 52,256. இவ்வளவு சுற்றுலா பயணிகள் மாலத்தீவுக்கு சென்றிருக்கக்கூடிய நிலையில இந்தியாவிலிருந்து வெறும் 37,417 பேர் தான் போயிருக்காங்க. மாலேயில் இருக்கக்கூடிய இந்திய தூதரோடு நடைபெற்ற கூட்டத்துக்கு அப்புறமா MATATO அமைப்பு செய்தி குறிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுற்றுலாவை மேம்படுத்த மாலத்தீவில் உள்ள இந்திய தூதரகத்தோடு இணைந்து நாங்கள் பணியாற்ற விரும்புகிறோம் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இது போக முக்கிய இந்திய நகரங்களில் road show நடத்தவும் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். ஊடகங்கள், இன்ஃபுளுசர்கள் எளிதாக மாலத்தீவுக்கு வந்து செல்லவும் நடவடிக்கை எடுக்கப்படும். மாலத்தீவிற்கு India ஒரு முக்கியமான சுற்றுலா சந்தையாக இருக்கும். அதே வேளையில இதை மேலும் மேம்படுத்த நாங்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு அதுல கூறப்பட்டிருக்கு.
Maldives இந்திய தூதரகமும் இந்த ஆலோசனை கூட்டம் குறித்து அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல பிராந்தியத்தின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. India Maldives இடையேயான சிக்கல் அப்படிங்கிறது வெறும் இந்த ஜனவரி மாதத்துல தொடங்கியது கிடையாது. எப்போது Maldives அதிபராக mohamed muizzu வெற்றி பெற்றாரோ அப்போது இருந்தே இரண்டு நாடுகளுக்கும் இடையே நல்லுறவு இல்லை. சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்ட அவர் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற உடனேயே மாலத்தீவுல மிகப்பெரிய அளவில் உதவிகள், அதாவது மருத்துவ உதவிகள் செய்து வந்த அந்த ஹெலிகாப்டர்களை கையாண்ட நம்ம இந்திய ராணுவ வீரர்களை கூட வெளியேற வேண்டும் அப்படின்னு சொன்னதுல இருந்தே இந்த விரிசல் தொடங்கிடுச்சு. Maldives அதிபர்கள் பெரும்பாலும் பொறுப்பேற்ற உடனேயே முக்கிய அண்டை நாடான, உதவிகள் செய்யக்கூடிய அண்டை நாடான இந்தியாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு போவாங்க. ஆனா mohamed muizzu அப்படி செய்யவே இல்லை. மாறாக துருக்கி, china ஆகிய நாடுகளுக்கு போயிட்டு வந்தாரு. சீனாவுக்கு போனவர் அந்த நாட்டோடு பல ஒப்பந்தங்களையும் மேற்கொண்டாரு. கையோடு china எங்களது நெருங்கிய நட்பு நாடு, சீனாவில் உள்ள பொதுமக்கள் எங்கள் நாட்டிற்கு அதிகமாக வருகை தர வேண்டும் அப்படின்னுட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கோரிக்கை வச்சுட்டு வந்தாரு. இது போன்ற காரணங்களால மாலத்தீவுக்கு இந்திய சுற்றுலா பயணிகள் செல்வது பெரும் அளவு குறைந்து விட்டது. எனவே அதிபர் சொன்னபடி இனிமேல் கேட்டுட்டு இருந்தா வேலைக்காகாது, நாமாகவே ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் தற்போது Maldives சுற்றுலா முகவர்கள் மற்றும் சுற்றுலா நடத்துனர்கள் சங்கம் இந்தியர்களை மாலத்தீவுக்கு வாங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.